பெரியபாளையத்தில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் டி ஜே கோவிந்தராஜன் எம்எல்ஏ பங்கேற்பு. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி திமுக சார்பில் சுட்டெரிக்கும் கோடை வெயிலின் காரணமாக பொதுமக்களின் தாகம் தணிக்கும் வகையில் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஐ ராஜா ஏற்பாட்டில் பெரியபாளையம் பஜார் பகுதியில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் பி ஜே மூர்த்தி தலைமை தாங்கினார். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே வி லோகேஷ் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன், மாநில இளைஞரணி துணை செயலாளர் முகமது மாலிக் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு தர்பூசணி, மோர், பழச்சாறு உள்ளிட்ட குளிர்பானங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட கலா இலக்கியணி பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் வி பி ரவிக்குமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சங்கர் மற்றும் ஊர் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
Yeah.